பச்சை பயிறு வச்சு ஒரு karakulambu, pachapayuru karakulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு கடாயில் 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, வெந்தயம், 4 மிளகு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இதோட 10 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்ந்துருக்க, 5 பல் பூண்டு. வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கணும், அது வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துடலாம். நீங்கள் வேணும் அப்படின்னா பொடியாக நறுக்கி கூட சேர்த்துக்கலாம் தக்காளியை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மசாலா ஐட்டம் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு, 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும், அது வரையும் நல்லா கொதிச்சு வரட்டும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். இந்த குழம்புக்கு கத்திரிக்காய் ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காவை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு குழம்பு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா பச்சை பயிரை இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பச்சை பயிரை ஒரு 4 ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்ச பச்சை பயிரை இதில் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இறக்கணும் அப்படின்னா நம்மளுடைய பச்சை பயிறு karakulambu சூப்பராக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கும் இந்த குழம்பு பெஸ்ட் காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். பாய்.